Tamil cinema மட்டுமல்லாது இந்திய சினிமாவின் பழம்பெரும் நடிகையாக வலம் வந்து ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த சரோஜா தேவி மூப்பு காரணமாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு இன்று காலை உயிரிழந்தார். இச்செய்தி சினிமா துறையினரை மட்டுமல்லாது இந்திய மக்கள் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. எண்பத்தேழு வயதான சரோஜா தேவி இந்திய சினிமாவின் முன்னணி நடிகர்களான எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், நாகேஸ்வர ராவ், ராஜ்குமார் போன்ற பலருக்கும் ஜோடியாக நடித்தவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி ஆகிய மொழிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் சரோஜா தேவி நடித்துள்ளார். பத்மஸ்ரீ, பத்மபூஷன் போன்ற உயரிய விருதுகளுக்குச் சொந்தக்காரராக திகழ்ந்தவர். கிட்டத்தட்ட பதினேழு வருடங்களுக்கும் மேலாக முன்னணி கதாநாயகியாக ஜொலித்தவர் இவர். சரோஜா தேவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டு ஹர்ஷா என்ற பொறியாளரை திருமணம் செய்து கொண்டார். அந்த காலகட்டம் சரோஜா தேவி சினிமாவில் பிஸியாக வலம் வந்த காலகட்டம் ஆகும். பொதுவாக பல நடிகைகள் திருமணம் ஆகிவிட்டால் சினிமாவில் கதாநாயகியாக நடிப்பதை நிறுத்திவிடுவார்கள். ஆனால் சரோஜா தேவி தனக்கு திருமணம் ஆன பின்பும் பல திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்தார். இதற்கு பக்கபலமாக இருந்தவர் அவரது கணவரே. இதனை சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பேட்டியில் கலந்து கொண்ட சரோஜா தேவி பகிர்ந்து கொண்டபோது, எனது கணவர் என்னை சினிமாவில் நடிக்க அனுமதி கொடுத்து விட்டார். பதினைந்து நாட்கள் ஷூட்டிங், மீதி பதினைந்து நாட்கள் வீடு என இயங்கிக் கொண்டிருந்தேன். அவர் வெளிநாட்டில் வேலை பார்த்தவர். அவர் விசாலமான மனம் கொண்டவர். ஒரு விழாவில் பாலிவுட் நடிகர் திலீப்குமாரும் எனது கணவரும் சந்தித்துக் கொண்டார்கள். அப்போது திலீப்குமார், சரோஜா தேவி சினிமாவில் நடிப்பதை தடுத்து விடாதீர்கள் என என் கணவரிடம் கூறினார். அதற்கு என் கணவர், இல்லை, நான் அவளை தடுக்க மாட்டேன். பெண்களை வீட்டிற்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு காலத்தை தள்ளுவது எனக்கு பிடிக்காது. அவள் தாராளமாக சினிமாவில் நடிக்கலாம் என கூறினார். அதன் பின் நான் சினிமாவில் மீண்டும் நடிக்கத் தொடங்கிவிட்டேன் என அப்பேட்டியில் கூறியிருந்தார்.